மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கடையிலேருந்து நகையெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சோன்னு வந்து என்னடா அது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இவ்வளோலாம் நகையை எடுக்கிறாங்க, கண்மணி இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? அவங்க எனக்கு பதினஞ்சு பவுன் எடுத்தாங்க, ஓகே, இதுக்கு அவங்க பில் பண்ணுறாங்க, இது அவங்க வீட்டில் தான் அந்த நகை பதினஞ்சு பவுன் இருக்க போகுது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னடா அது இட்லி வடை சாம்பார் மாதிரி எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு மூணு மூணுன்னு வாங்கிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பவுன் கிட்ட நகை எடுக்கிறாங்களே, இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் எந்த வீட்லேயும் நடந்ததில்லை. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு பவுன் ஏதோ எடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். இவங்க என்ன அவங்க குடும்பத்துக்கே சேர்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, நான் தடுக்க போகிறேன், கல்யாண விஷயத்தில் இந்த கல்யாணம் சூப்பராக நடக்கணும்னு எல்லா ஏற்பாடும் ராமச்சந்திரன் பண்ணிட்டு இருக்காங்க. உன்னை பேசவே விடக்கூடாது, இது எல்லாத்தையும் விருப்பப்பட்டு அவங்க வாங்கி தராங்க, அது நீ தடுக்கக்கூடாது, என்ன சீக்கிரமாக வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன இவ்வளோ வந்து ஏற்பாடு பண்ணி வாங்குறாங்க. அதாவது எனக்கு நாற்பது பவுன் கேட்டிருப்பாங்க போல இருக்கு, அதனால தான் அவங்க எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்தை தலையிடாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் ராமச்சந்திரன் வந்து சொன்னதாக மாறன் வந்து பேசுகிறாங்க. சரின்னு சொல்லி அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் வீராக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆட்டோவில் வந்து வராங்க. ஏண்டி பதினஞ்சு பவுன் நகையை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது நான் ஆட்டோவில் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உட்காந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன சார் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காடுறீங்க, பின்னாடி உட்கார வேண்டியது தானே? பின்னாடி உட்காரலாம், என் பொண்டாட்டிக்கு என் மேலே கோவம், அதனால பிடிச்சி தள்ளி விட்டுட்டானா என்ன பண்ணுறது, அதனால தான் சேஃபாக வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல சார், சூப்பராக வந்து இருக்கீங்க போல இருக்கே, என்ன சார் பிரச்சனை? வீரா சொல்லலாமா? சரி சொல்லுவோம், நம்ம அண்ணன் தானே. ஆனால் நேற்று நைட்டு வந்து அவளுக்கு அல்வா வாங்கிட்டு போகாமல் போயிட்டேன், அதனால தான் கோச்சிக்கிட்டாங்க. என்ன சார் நீங்கள் முக்கியமான விஷயத்த வந்து மறந்துட்டு போயிட்டீங்களே, அதனால தான் கோவப்படுறாங்களா? நீங்கள் பிடிச்ச விதமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என் வீட்டுக்கார அம்மா வந்து ரொம்ப கோவக்காரங்க, ஆனால் பாசம் வைக்கிறதுலேயே அளவுக்கு அதிகமாக வந்து வைப்பாங்க, கோவப்பட்டால் கிட்டையே போக முடியாது, தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக ஆயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா, இவன் என்னோட ஹஸ்பண்டே இல்லை, நீங்கள் என்ன வீட்டுக்கார அம்மான்னு அவன் தான் சொல்கிறானா, நீங்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. மேடம் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும், உங்களை பார்த்தாலே தெரியுது இவரோட மனைவினே, நீங்கள் எவ்வளோ அன்பா பாசமாக வந்து இவரை வந்து பார்த்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது மேடம், என்ன பண்ணுறது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் வேணா சொல்கிறேன், வீட்டில் வந்து அன்பா பாசமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். நமக்கு வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்தால் கோவம் இருக்கலாம், அந்த கோவத்தெல்லாம் வந்து காட்ட முடியுமா? அந்த கோவத்தோட வீட்டுக்கு போகவும் கூடாது, அவங்க கேட்டதை வாங்கிட்டு வராமல் இருக்கவும் கூடாது. மல்லிகைப்பூலாம் வாங்கி கொடுத்துருந்தா சமாதானம் ஆயிருப்பாங்கல்ல சார், எவ்வளோ பெரிய கோவமாக இருந்தாலும் அவங்க தலையில் நீங்கள் ஆசையாக வந்து மல்லிகைப்பூ வைக்கிற மாதிரி வருமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்ணே இது மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டேன், அடுத்த வாட்டி போகிறப்ப நான் அல்வா மல்லிகைப்பூவோட போகிறேங்கிற மாதிரி செம காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா இது, நம்ம சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, நம்மளை பார்த்தா என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரியா இருக்குது அம்மா என்றானா மாறன் தான் என்னோட முறை பையன் சொல்கிறாங்க.
இன்னொரு பக்கம் இங்கே ஆட்டோ டிரைவர் வந்து இப்படியெல்லாம் என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீட்டு வாசலில் வந்து இறங்கணுன்னா அவங்க மாட்டுக்கு வீரா மாட்டுக்கு குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. என்ன எங்கே வந்திருக்கீங்க, இது உங்கள் வீடு மாதிரி தெரியலையே, இது எங்கள் மாமியார் வீடு, அதனால தான் வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இது நம்ம வீரா காதில் வந்து விழுந்துருச்சு போல இருக்கு. அவங்க மாட்டுக்கு பல்ல கடிச்சிட்டு உள்ளே வந்து நிற்கிறாங்க பத்தடி தூரத்தில். ஆனால் என் பொண்டாட்டி என் மேலே கோவமாக இருக்கா, என்னை விட்டுட்டு போயிடுவாளா தெரியலண்ணே, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க, நீங்கள் வேணால் அடித்து துரத்தலாம் தவிர அவங்க உங்களை விட்டு போகிறதுக்கு ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி அந்த ஆட்டோ டிரைவர் வந்து சொல்கிறாங்க. வீராவுக்கு வந்து சந்தேகமாயிருந்துச்சு, வர வர மாறன் போக்கே சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தேன், ஏன் பொண்டாட்டியும் ஒரு ஆட்டோ டிரைவர் தானே, அதனால தான் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், ஏன் பேசக்கூடாதா என்ன, வீரா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் எதுவாக இருந்தாலும் கேட்டு தானே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல க்யூட்டாக அழகாக வந்து சொன்னோன்னே உன்னை கடுப்பாயிட்டாங்க. ஏன்டா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, வீட்டுக்கார அம்மாங்கிற, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து உன்னை முறை பையன் வேற சொல்லிட்டாங்க. அப்படியா, அப்போ நான் அத்தைக்கு ஓகேவா, இப்பயே வந்து சம்பந்தத்தை நான் வேணா பேசி முடிச்சிட்டா, நான்லாம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாதிரி நாற்பது பவுன் ஐம்பது பவுன்லாம் கேட்க மாட்டேன், நான் உங்கள் வீட்டோட இருக்கணும்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, வீரா இது நம்ம வீடு வீரா, நான் வேணா பேசுகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வரேன். நம்ம மாறன் அந்த இடத்துல வீரா வந்து பாட்டப்படுறாங்க. ஐயோ இவன் பேசி கேட்டாலும் கேட்பான், நம்ம தான் உள்ளே போய் வந்து சமாளிக்கணும். அத்தை எனக்காக வந்து தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது அத்தை தருவீங்களாவா, தம்பி நீங்கள் எதை வேணால் நம்ம வீட்டிலேருந்து கேளுங்க நான் தரேங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னோன்னே வீராக்கு தூக்கி வீராக்கு தூக்கி வர்ற மாதிரி தெரியுது. அம்மா அவன் எதை வேணான்னு கேட்டா நீ கொடுத்துருவியா, அந்த தம்பி நியாயமாக தானே கேட்க போகுது, அத்தையே தரேன்ட்டாங்க, வீரா நீ எதுக்கு தேவைலாம் வந்து பிரச்சனை பண்ணுற, நான் கேட்குறப்ப கண்டிப்பாக கேட்குறேன், தம்பி நீங்கள் எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணான்னு கேளுங்க நான் தரேன். வீரா என்ன சொல்கிறது, நான் எப்போதுமே வந்து உங்கள் பக்கம்தான், ரொம்ப thanks அத்தை, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க.